திருச்சிற்றம்பலம். முத்தனே முதல்வா முக்கணா முனிவா மொட்டரா மலர்பறித்து இறைஞ்சி பத்தியாய் நினைந்து பரவுவார் தமக்கு பரகதி கொடுத்தருள் செய்யும் சித்தனே செல்வத் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தமே வியசீர் அத்தனே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதெந்துவே என்று அருளாயே. அடியார்களின் முக்திக்கு காரணமாய் இருப்பவனே, அனைத்திற்கும் மூத்தவனே, மூன்று கண்களை பெற்றிருப்பவனே, எல்லாவற்றையும் வெறுத்தவனே, மலராத மலர்களை பறித்து வந்து பக்தியுடன் உன்னை எண்ணி பரவி துதிப்போர்க்கு மோட்சத்தை தந்தருளும் சித்தனே, செல்வம் உடைய திருப்பெருந்துறையிலே பூக்கள் நிறைந்த குருந்த மரத்தடியில் எழுந்தருளிய எம் அப்பனே, உன்னிடம் அன்பு கொண்டு நான் அழைக்கும் போது அதுதான் எதற்கு என்று கேட்டு நீ அருள் புரிய வேண்டும். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.